First வேக வச்ச சாதம் ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் தயிர், நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு கப் வந்து பால் எடுத்துக்கோங்க, காய வச்ச பால். பால் எதுக்குன்னா சாதம் வந்து நல்லா கொழைய இருக்கிறதுக்காக பால் சேர்த்துக்கிறோம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. க கூடவே பாதாம், முந்திரி, நட்ஸ் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அது நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. அவ்வளோதான், எடுத்து அந்த தயிர் சாதத்தில் கொட்டிக்கோங்க. மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பார்த்திங்களா, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா? இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ், என்ன ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து கிரேப்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைன்னா ஆப்பிள் போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். ஃப்ரூட்ஸ் என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ நல்லா கலர்ஃபுல்லான தயிர் சாதம் ரெடி.